அண்மை செய்தி. வேலூர் சிறையில் ஆயுள் தண்டனை கைதி தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக சிறைத்துறை டிஐஜிக்கு சிபிசிஐடி சம்மன் அனுப்பியிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், இந்த விவகாரம் தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. கைதியை வீட்டு வேலைக்கு பயன்படுத்திய புகாரில் சிறைத்துறை டிஐஜி ராஜலட்சுமி மற்றும் கூடுதல் எஸ்பி உள்ளிட்ட பதினான்கு அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றும் இது தொடர்பாக சேலம் மற்றும் வேலூர் மத்திய சிறையில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதில் நான்கு பேர் நான்கு பேரிடம் ஏற்கனவே விசாரணை என்பது சிபிசிஐடி நடத்தியிருந்தார்கள். இதில் திருட்டில் ஈடுபட்ட குற்றத்தை ஒப்புக்கொள்ள வைப்பதற்காக ஆயுள் தண்டனை கைதியை சித்திரவதை செய்யப்பட்டிருப்பது சிபிசிஐடி விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் நான்கு சிறை காவலரிடம் ஏற்கனவே சிபிசிஐடி போலீசார் சம்மன் கொடுத்து நேரில் வரவழைத்து இந்த விசாரணை நடத்திய நிலையில் இந்த விசாரணையில் பல அதிர்ச்சியுடன் தகவல் வெளியாகிருக்கின்றன. குறிப்பாக சிறை வளாகத்தின் வெளியே சுத்தம் செய்ய மட்டும் அனுமதி உள்ள நிலையில் வீட்டை சுத்தம் செய்ய ஆயுள் தண்டனை கைதிகளை ஆயுள் தண்டனை கைதியான சிவகுமாரை பயன்படுத்தியிருப்பது சிபிசிஐடி விசாரணை தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக சிவகுமாருடைய பின்புலம் என்று பார்க்கும் பொழுது ஏற்கனவே அவர் கள்ளக்காதல் விவகாரத்தில் காதலியின் கணவரை கொலை செய்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ஆயுள் தண்டனை பெற்று வரக்கூடிய சிவகுமார் பரோலில் வெளியே வந்த பொழுது ஒரு ஸ்டோர் ரூமில் இருந்து டிவி மற்றும் ரூபாய் நான்கு நான்கரை லட்சம் பணம் மற்றும் சில வெள்ளி பொருட்களை வீட்டிலிருந்து திருடி கிருஷ்ணகிரியில் உள்ள அவரது பாட்டி வீட்டில் கொண்டு சென்று மறைத்து வைத்திருந்த சிறை காவலர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதனை சிறை காவலர்கள் பறிமுதல் செய்திருப்பதும் சிபிசிஐடி விசாரணை தெரிய வந்திருக்கிறது. இந்த திருட்டு குற்றத்தை ஒத்துக்கொள்ளாமல் இருந்ததால் ஆயுள் தண்டனை கைதியை தாக்கியதும் சிபிசிஐடி விசாரணை தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் விசாரணை அதிகாரியான சிபிசிஐடி போலீசார் எஸ் பி வினோத் சாந்தாராம் வழக்கின் முதற்கட்ட விசாரணை அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் இன்று தாக்கல் செய்துள்ளார். குறிப்பாக இந்த நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த விசாரணை என்பது இன்றுடன் முடிவடை நிலையில் முடிவடைய உள்ள நிலையில் இதனுடைய அந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று தாக்கல் செய்ய தாக்கல் செய்ய உள்ளார். இதையடுத்து ஏற்கனவே காத்திருப்போர் பட்டியல் வைக்கப்பட்டுள்ள சிறைத்துறை டிஐஜி ராஜலட்சுமிக்கு சம்மன் கொடுத்து விசாரணை செய்ய உள்ளதாகவும் ஒரு தரப்பு சிபிசிஐடி காவல் தரப்பிலிருந்து ஒரு ஒரு தகவலானது கிடைத்திருக்கிறது. பிரீதா.
தற்போது இருக்கக்கூடிய விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.